Hi friends, welcome to 3 Days 3 Topics. Deepavali முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி தான் நமக்கு தீபாவளி. என்னன்னு பார்த்தீங்கன்னா பட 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 சர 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 சரன் 15 Tips கட கட கடகன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மட்டும் யூஸ் ஆகாமல் மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip நம்பர் 1, இது பார்த்தீங்க அப்படின்னா அழகு கம்மல். இந்த அழகுக்கே அழகு சேர்க்கறதுக்கு இன்னும் ஏதாவது சில பட்டி டிங்கரிங் ஒர்க் வந்து பண்ணலாம். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி சில கம்மல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கும், ஆனால் அந்த அடியில் இருக்க முத்து உடஞ்சிருக்கும், அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும்ல. அப்போ அந்த மாதிரி ஊக்க வச்சு கோல்மால் வேலைலாம் பண்ணி நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். அது என்னென்னு பார்த்துடலாம். இந்த ஒயிட் கலர் பீடு வந்து இன்னொரு தோடோடது. இப்போ வந்து இந்த தோட்டை வந்து இதோட வந்து மேட்ச் பண்ணிக்க போகிறேன். இப்போ அந்த பீடை வந்து அந்த ஊக்கோட அந்த சென்டரில் கரெக்டாக போட்டுட்டு மேலே வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு பின்னாடி ஹூக் மாட்டிட்டீங்க அப்படின்னா நம்மளோட அழகு கம்மல் வந்துட்டு ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக நீட்டாக இருக்கும். இது கோல்டு கலர் ஊக்கு வச்சிருந்தீங்க அப்படின்னா அதில் என்ன கூட நீங்கள் வந்து செஞ்சு போட்டுக்கலாம். அது இன்னுமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஆன்டிக் ஜுவல்லரி இல்லை வந்துட்டு சில்வர் ஆக்சைடு அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஊக்கை வந்து மாற்றி போட்டுக்கோங்க. இதில் ஒன்றே ஒன்று பார்க்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் மேலே போடுறது வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. Tip நம்பர் 2, அடுத்த Tip என்னன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பீரோவில் வச்சு தூங்கிட்டு இருந்தது. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹூக் வந்து உடஞ்சி போச்சு, த்ரெட்டு மட்டும்தான் இருந்தது. அதை சீக்கிரமாக சரி பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. நல்லா உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த ஹூக்கில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா பீரோவில் தூங்குனதுக்கு உயிர் பெற்று இப்போ வந்து நம்ம கழுத்தில் போட்டுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஊக்கு போட்டிருக்கோம் அப்படின்றதே நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ சிம்பிளான Tip தான், ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் 3, இன்றைக்கி நான் சொல்கிற டிப்பில் பல Tip வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வீடியோலேயே வந்து ஷேர் பண்ணியிருப்போம். இருந்தாலும் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக கேட்கறதுனால எல்லாத்தையும் சேர்த்து ஒரு காம்போவாக தான் இந்த வீடியோவை கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒத்த ரோசா மாதிரி ஒரு ஒத்த சாவி உங்ககிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பாதுகாக்கிறது ரொம்பவே கஷ்டம், எங்கேயாவது போய் விழுந்துரும். அதுக்கு ஒரு சிம்பிளான Tip என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அழகாக வந்துட்டு ஊக்கில் போட்டு ஒரு கீ செயின் மாதிரி மாட்டி வச்சுக்கோங்க. இப்போ அந்த குட்டி பையன் ஹேண்ட்பேக்காக நினச்சிக்கோங்க. ஏன்னா என்கிட்ட ஹேண்ட்பேக் இப்போதைக்கு கையில் இல்லை. இப்போ அந்த ஹேண்ட்பேக்கில் இது மாதிரி நீங்கள் வந்துட்டு சேஃப்டி பின் போட்டு அந்த அந்த கீயை வந்து செக்யூர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்கேயுமே தொலைஞ்சு போகாது. அழகாக செவனேன்னு வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம வந்து அந்த கீயை வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரியே பார்த்துக்கோங்க உங்கள் கீயை. Tip நம்பர் 4, அடுத்த Tip என்னன்னு பார்க்கலாமா? இப்போ அந்த ஒத்த ரோசாக்கு ஜோடியாக இன்னொரு சாவி வந்து நம்ம கையில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதை மாட்டுறதுக்கு ஒரு கீ செயின் அந்த ரிங் தேவைப்படும். அந்த ரிங்லாம் தேவையில்ல, அழகாக ஒரு ஊக்கு இருந்துச்சு அப்படின்னா ரெண்டையும் ஒத்த ரோசா ரெண்டையும் ஒரே பேராக வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு ஹூக்கில் மாட்டிட்டீங்க அப்படின்னா கீ செயினுக்கு கீ செயினும் ஆச்சு, தொலைஞ்சு போகாததுக்கு தொலைஞ்சு போகாமே இருக்கும். தனியாக இருந்த ஜோடிக்கு ஒரு பேர் கொடுத்த அந்த புண்ணியமும் உங்களையே தான் வந்து சேரும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் 5, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த Tip நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஆனால் யாருமே ஹெட்செட் யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாமே வந்துட்டு ஒயர்லெஸ் ப்ளூடூத் அது மாதிரி ஆயிடுச்சு. ஹெட்செட் வச்சிருந்தீங்க அப்படின்னா அழகாக அந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு ஒரு பின்னை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா பொட்டி பாம்பா உங்கள் ஹேண்ட்பேக்குள்ளேயே அடங்கி கிடக்கும். நீங்கள் வெளியில் எடுத்தால் மட்டும்தான் வரும், பார்த்துக்கோங்க. Tip நம்பர் 6, அடுத்த Tip என்னன்னு பார்த்தலாமா? இப்போ வந்து வெக்கேஷன் லீவ் வந்துட்டு விட போகிறாங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் வந்துட்டு ஊருக்கு போகிறதுக்கு வந்து பேக் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த பேண்ட்டு ஷர்ட்டு உள்ள இன்னர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த மாதிரி ஒரு பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே எங்கள் குழந்தைங்க எங்கேயா கேட்டாங்கன்னா இந்த உனக்கு ஒரு பண்டில் தூக்கிட்டு ஓடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றலாம். அதே மாதிரி உங்கள் ஹஸ்பண்டுக்கும் ஒரு பண்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
Tip நம்பர் 7. அடுத்த Tip, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேங்கிள்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். உங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த செட்டாக எடுத்து வைக்கிறதுன்றது பெரிய கஷ்டம். இது மாதிரி அழகாக செட்டு செட்டாக எடுத்து வச்சுட்டு ஒரு ஊக்கை வந்து மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து தொலைஞ்சு போகாது. நம்ம அவசரத்துக்கு கையை விட்டோம் அப்படின்னா அப்படியே ஒரு செட்டை தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். Tip நம்பர் 8. இது நிறைய பேர் டவல் ஹோல்டர் வந்து கேட்டிங்க. ஒரு சிம்பிளான டவல் ஹோல்டர் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். கிச்சனுக்கு எந்த டவல் யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சேஃப்டி பின் எடுத்து இந்த மாதிரி பேக் சைடில் போட்டு லாக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக எங்கள் வீட்டில் டவல் ஹோல்டர் கேரி பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கியூட்டி பை தான். இதை ஏற்கனவே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படியே ட்ராயிங் வேணும் அப்படின்னா அப்படியே கேட்ச் பண்ணிக்கோங்க. அந்த கியூட்டி பையை வந்துட்டு இந்த கறி துணியை வந்து தூக்கிட்டு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடாத நில்லு நில்லு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த கியூட்டி பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் 9. இந்த டிப்பை ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம கிச்சன் டிப்ஸில் உங்களுக்கு வந்து தெரியும். பழைய நியூஸ் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதி காலத்து நியூஸ் பேப்பர், அதை இன்னமும் பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன். இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சேஃப்டி பின் அந்த மாதிரி போட்டு லாக் பண்ணிவிட்டு உங்கள் கிச்சனில் ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு மாட்டி வச்சுக்கோங்க. அடுப்பு கிட்ட ரொம்ப க்ளோஸாக மாட்டாதீங்க, கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி மாட்டிக்கோங்க. இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு ஹோம் மேடு டிஷ்யூ பேப்பர் வந்து ரெடி ஆகிடும். நினைக்கிறப்பெல்லாம் அப்படியே சதக் அப்படின்னு ஒரு கிளி கிழிச்சிட்டு எங்கெல்லாம் டஸ்ட் இருக்கோ அங்கெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே கசக்கி டஸ்ட்பினில் போட்டுருங்க. சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். Tip நம்பர் 10. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு இந்த வரவேற்பு, அதுக்கப்புறம் கல்யாணம், அவங்களாம் வந்து இந்த ஜூட் பேக் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு சின்ன ட்ராபேக் என்ன அப்படின்னா உள்ளே வந்து பேக்கெட் இருக்காது. அதுதான் அதில் ஒரு பெரிய மைனஸ். அந்த மைனஸை ப்ளஸ் ஆக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா அந்த மாதிரி நகைக்கடையில் கொடுக்க குட்டி பர்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் ஊக்க போட்டு இந்த மாதிரி செக்யூர் பண்ணிட்டீங்க அப்படின்னா பைசா வைக்கிறது, அது மாதிரி என்ன எதாவது வைக்கிறது அப்படின்னா வச்சுக்கலாம் நீங்கள் வந்துட்டு. ஸோ இப்போ நகை விற்கிற விலையில நம்மளால் நகை தான் வாங்க முடியாது. ஆனால் நகைக்கடை பர்ஸ் கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த பார்த்தீங்க அப்படின்னா அந்த பின் போட்டிருக்கிறது தெரியவே தெரியாது. க்யூட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். Tip நம்பர் 11. அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாமா? இப்போ ஒரு லஞ்ச் பேக் எடுத்துக்கோங்க. லஞ்ச் பேக்கில் ஏற்கனவே நான் வந்து பேண்டு போட்டு எப்படி வாட்டர் பாட்டில் செக்யூர் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னும் சிம்பிளாக சொல்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க, ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு குத்து குத்துனீங்க அப்படின்னா இதை குத்திட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ இதில் வாட்டர் பாட்டிலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு டிஃபன் பாக்ஸாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸ் பாக்ஸாக இருக்கட்டும், ஜூஸ் பாட்டிலாக இருக்கட்டும், ஃப்ளாஸ்க்காக இருக்கட்டும், எதுனாலும் வச்சுட்டு ரப்பர் பேண்டை போட்டு விட்டீங்க அப்படின்னா அது இங்கிட்டும் இங்கிட்டும் ஆடவே ஆடாது. கம் போட்டு ஓட்டின மாதிரி ஒரே இடத்துல தான் நிற்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் 12. இந்த ரெண்டு ஜிப் இருக்கிற பேக்கெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று அந்த பக்கமும் இந்த பக்கமும் இருக்கும். வா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு இந்த மாதிரி பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எங்கே போனாலும் பிரியவே மாட்டேன், யாரும் நம்மளை பிரிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு சூப்பரான லாக் வந்து ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணுங்க. இப்போ குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாங்கல்ல, எல்லாருமே வீட்டில் தான் இருப்பாங்க. ஏதாவது கிராஃப்ட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு ஏதாவது எடுத்து கட் பண்ணிக்கிட்டு நறுக்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. கையை நறுக்கிக்குவாங்க. இந்த மாதிரி கத்திரிக்கோல் அதுக்கப்புறம் பிளேடெல்லாம் கையில் கொடுக்காம அழகாக வந்து கட் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி பேப்பர் எடுத்துக்கோங்க, ஸ்கேல் எடுத்துக்கோங்க, ஊக்க வச்சு 1 2 3 அப்படின்னு 3 கோடு போட்டிங்க அப்படின்னா அழகாக வந்து பிரிஞ்சு வந்துடும். நம்மளும் பயம் இல்லாமல் இருக்கலாம். இதை எவ்வளோ சின்னதாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், எவ்வளோ பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, உங்கள் குழந்தைங்க கிட்ட கொடுத்து இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Tip நம்பர் 14.
அடுத்த Tip என்னென்னு பார்க்கலாம். எங்கேயாவது வெளியில் போகிறப்ப இந்த மாதிரி ஏதாவது பேக்கெட் ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். சில பேக்கெட் ஈஸியாக ஓப்பன் ஆகிடும், சில பேக்கெட் ஓப்பன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதுக்காக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம், யார் போகிற போக்கில் சாம்பார்லாம் வைக்க போகிறா அப்படின்னு கேட்கலாம். என்கிட்ட ஓப்பன் பண்ணாமல் இந்த ஒரே பேக்கெட்டு சாம்பார் தான், அதனால தான் இதை தூக்கிட்டு வந்திருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஏதாவது லேஸாக இருக்கட்டும், பிஸ்கெட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அது மாதிரி இருக்குது. அழகாக ஊக்க வச்சு இந்த மாதிரி ஒரு கட் பண்ணி இழுத்தீங்க அப்படின்னா அது வந்துடும். ஸோ எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் நம்ம நிழல் மாதிரி இந்த சேஃப்டி பின்னை எப்போதும் உங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க, ஜென்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. Tip நம்பர் 15. அடுத்தது இப்போ வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சமைக்க போகிறோம் தான் தெரியும். ஆனால் இப்போ நம்ம சமைக்க போகிறது கிடையாது. இந்த பூச்சி, பல்லி, கரப்பாம்பூச்சி, அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் தான் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க, அதை சின்ன சின்ன பல்லு மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு சேஃப்டி பின்னில் ஒரு 4-5 போட்டுட்டு இந்த மாதிரி ஊக்க வந்துட்டு லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிட்டீங்களா? பார்க்குறதுக்கான அழகாக முத்து வச்சு ஏதோ ஒரு ஜுவல் மாதிரி இருக்குல்ல, ஆனால் கிடையாது. இது நம்ம வந்துட்டு மூட்டைப்பூச்சி, கரப்பாம்பூச்சிக்கெலாம் வைக்க போகிற விருந்து. இந்த மாதிரி ஃபுல்லாக லாக் பண்ணிட்டீங்களா? இது அப்படியே நீங்கள் வந்துட்டு உங்கள் சிங்க்குக்கு கீழே வைக்கிறதுனாலும் நீங்கள் வந்துட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா எங்கேயாவது மாட்டி விடணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஹோலில் வந்து நூல் போட்டு கட்டிட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க ஜந்துக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒலிம்பிக் ரேஸ் நடத்தும், அதுக்கப்புறம் வந்துட்டு கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் நடக்கும். புரியலையா? அதான் நான் சொல்கிறேன். ஷெல்ஃபில் அங்கேயும் இங்கேயும் பல்ட்டி அடிக்கும், குட்டிக்காரனை அடிக்கும், கரப்பாம்பூச்சி டப்பா மேலே நின்று டான்ஸ் ஆடும், எல்லா வேலையும் பண்ணும். அதுக்கு இந்த மாதிரி மாட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த பக்கமே வராது. ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.